உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இருபத்தி நான்கு மாதங்களான பெருங்கூட்டு பெருவர்க்க கிடரிக்கன்றுங்க. இந்த கிடரிக்கன்றின் வயதுன்னு பார்த்திங்கன்னா இருபத்தி நான்கு மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாதுங்க. சினை கிடேரிங்க. இன்னும் சினை உறுதி செய்யப்படவில்லைங்க. நல்ல ஒரு தரமான பெருங்கூட்டு பெருவர்க்கத்தில் கிடரிக்கன்று தேர்வு செஞ்சு வளர்க்கணும், நல்ல முகலட்சணத்தோட தெளிவான கிடரியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கிடரியை தேர்வு செஞ்சு வளர்க்கலாங்க. நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற கிடரிங்க. கன்றும் பார்த்திங்கன்னா நல்லா இருபத்தி நான்கு மாதத்தில் நல்ல உயரம், நல்ல நீளம், நல்ல உடல் வகையோட, உச்சி கொம்பமைப்போட, முகலட்சணத்தோட, இரட்டை உடல்வாகு, இரட்டை திமிழமைப்போட நல்ல ஒரு தெளிவான கன்றாகவே இருக்குங்க. கன்று இவ்வளோ தெளிவான உடல்வாகுக்கு காரணமே அதனுடைய சிறந்த வழிங்க. இந்த கன்று நல்ல ஒரு சிறந்த வழியில் உள்ள கிடரி கன்றாக இருக்குங்க. இந்த கிடரி கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.